பாக்கியா சொல்கிறாங்க கோபி கிட்ட, இங்கே பாருங்கள், இன்னொரு வாட்டி உங்களுக்கு சாப்பாடு வேணுன்னா கூட என்கிட்டயே நீங்கள் ஆர்டர் பண்ணுங்கள், கண்டிப்பாக என்னோட திறமையை வச்சு உங்களுக்கு எல்லா பிரச்சனையும் நான் சரி பண்ணி விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து சிரிச்சுக்கிட்டே போகிறாங்க. கோபி பயங்கர டென்ஷனாக அவங்க அம்மா கிட்ட சொல்கிறாரு, சரி விடுடா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வீட்டுக்கு வராங்க. வந்த உடனே பாக்கியா, எழில் எல்லாருமே உட்காந்து சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காங்க. அப்போது அமிர்தா கேட்குறாங்க, ஆமாம் நீங்கள் சாப்பாடு எல்லாமே ஆர்டர் பண்ணாங்கன்னு சொன்னீங்க, ஆனால் பாட்டி அதை பற்றி ஒரு வார்த்தை கூட சொல்லவே இல்லையே அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை இல்லை அத்தை யாருக்குமே தெரியாமல் காதம் காதம் வச்சு முடிக்கலான்னு நினச்சிருப்பாங்க, ஆனால் எனக்கு எல்லாமே தெரிஞ்சிடுச்சு அப்படின்னு பாக்கியா சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே எழில் பயங்கரமாக சிரிச்சிட்ருக்காரு. பாத்தியாக்கா பா எவ்வளோ திமிர் பாருங்க, ஆர்டர் பண்ணிவிட்டு நம்மளை குறை சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு செல்வி சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்குள்ளே ராதிகா வராங்க. வந்துட்டு ரெண்டே ரெண்டு ப்ரெட் எடுக்கிறாங்க. என்னம்மா என்ன ப்ரெட்டு சாப்பிட்றியா என்ன, சமைக்கலாம் முடியாதுல்ல உங்களால், எத்தனை வாட்டி தான் ப்ரெட்டு சாப்பிட்றியோ பாவம் நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு செல்வி சொல்கிறாங்க. வேணுன்னா உங்களுக்கு சாப்பாடு வேணுன்னா அக்கா கிட்டேயே ஆர்டர் பண்ணுங்கள், உங்களுக்கு தேவையான சாப்பாடு எல்லாமே அக்காவே தருவாங்க அப்படின்னு செல்வி சொல்கிறாங்க. ராதிகா அப்படியே பார்க்குறாங்க. ஏன்னா இன்னைக்கு என்ன நடந்துச்சு தெரியுமா, உங்கள் வீட்டுக்கார் கோபி இருக்கார்ல, சார் கூட ஆர்டர் பண்ணார், அக்கா கிட்ட தான் சாப்பாடு ஆர்டர் பண்ணார், அப்படிலாம் ஒன்றுமே நடந்திருக்காது அப்படின்னு ராதிகா சொல்கிறாங்க. ஐயோ உண்மையாக தான் நடந்துச்சு, நாங்கள் தான் எடுத்துகிட்டு போயிட்டு டெலிவரி பண்ணோம், அப்போ தான் நாங்களே பார்த்தோம் அப்படின்னு செல்வி சொல்கிறாங்க. பயங்கர கோவமாக ராதிகா அந்த ரொட்டியை அப்படியே கீழே போட்டு மேலே போகிறாங்க. ஆமாம் நீங்கள் எதுக்கு இதெல்லாம் பண்ணிகிட்ருக்க, எதுக்கு தேவையில்லாதெல்லாம் சொல்லிகிட்ருக்க அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா செல்வியை திட்டுறாங்க. அப்படின்னா எல்லாம் தெரியணும்க்கா அப்படின்னு சொல்லிட்டு செல்வி சொல்கிறாங்க. ஆமாம் கோவமாக மேலே போகிறாங்களே, ஏதாவது சண்டை போடுவாங்களா என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஜெனி கேட்டுட்டு இருக்காங்க. அதெல்லாம் எதுவுமே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சிரிச்சிட்டு இருக்காங்க. ராதிகா பயங்கர கோவமாக மேலே போகிறாங்க. கோபி ஃபோன் பேசிகிட்டு இருக்காரு. ஆ சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணுறாரு. ராதிகா அங்கே போனோன்னே, என்ன இவ்வளோ சீக்கிரம் சமைச்சிட்டியா என்ன, இப்போ தான் கீழே போனேன் அப்படின்னு சொல்லிட்டு கோபி கேட்குறாரு. ஆ சமைச்சிட்டேன், சமைக்க போனேன், அதுக்குள்ளே இன்னொன்று நடந்தது அப்படின்னு ராதிகா சொல்கிறாங்க. என்ன பேபி என்ன நடந்துச்சு? ஆமாம் நேற்று ஃபுட்டு வந்துட்டு சமைக்க முடியலன்னு எனக்கு இன்ஃபார்ம் பண்ணீங்க, அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு எதுவுமே சொல்லவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு ராதிகா கேட்குறாங்க கோபி கிட்ட. கோபி நோ ப்ராப்ளம் பேபி, அதெல்லாம் நானே பிரச்சனையை சால்வ் பண்ணிட்டேன், எல்லாமே ஈஸி, ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது, எல்லாமே நான் பார்த்துப்பேன். அம்மாவுக்கு ஃபோன் பண்ணால் அம்மா வந்து சூப்பராக சமைச்சிட்டாங்க, எல்லாம் கெத்து காட்டிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கோபி சொல்கிறாரு. போய் பேசாதீங்க கோபி அப்படின்னு சொல்லிட்டு போட்டு அடி என்ன அடிக்கிறாங்க. என்ன என்ன இப்படி அடிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு கோபி கேட்குறாரு. பின்ன வேற என்ன பண்ணுவாங்க, வாயை திறந்தாலே பொய் பொய், எதுக்காக தான் இப்படி பொய் பேசுவீங்களோ தெரியாது, பாக்கியாவோட அந்த கேன்டீனில் தானே ஆர்டர் பண்ணீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே ஐயோ உண்மையெல்லாம் தெரிஞ்சிடுச்சா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக ஷாக் ஆகுறாரு கோபி. இல்லை பேபி இல்லை, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அம்மா தான் ஆர்டர் பண்ணாங்க, கடைசி டைமில் தான் எனக்கே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு கோபி சொல்கிறாரு. பேசாதீங்க நீங்கள் பேசாதீங்க, வர கோவத்துக்கு உங்களை என்ன பண்ணுவேனே எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவமாக பேசிகிட்டு இருக்காங்க. கீழே ஈஸ்வரி அழகாக காலுக்கு தைலம் தேய்ச்சிட்டு இருக்காங்க. நீ என்ன வேலை பண்ணி வச்சிருக்க அப்படின்னு சொல்லிட்டு ராமமூர்த்தி கேட்குறாரு. எதுக்காக நீ ஆர்டர் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு, ரெண்டு பேருமே நல்லா இருக்கணும் தான் நான் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்லிட்டு இருக்காங்க ராமமூர்த்தி கிட்ட. அதுக்குள்ளே ராதிகா கீழே வராங்க.
நீங்கள் இதெல்லாம் கரெக்டாக இருக்கா, நல்லா இருக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன நல்லா இருக்கான்னு கேட்குற, நான் தைலம் தானே தேய்ச்சிட்ருக்கேன், அதில் என்ன நல்லா இருக்கா நல்லா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க ஈஸ்வரி. நான் ஒன்றும் அதை கேட்கல, எதுக்காக ஃபுட்டு ஆர்டர் பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க ராதிகா. இப்போ என்ன என்ன பண்ண சொல்கிற, என்னை கூப்பிட்டான், அதனால் நான் அம்மாவாக இருந்து என்னால் என்ன முடியுமோ அந்த உதவி என் பையனுக்கு நான் பண்ணேன், வேறு எதுவும் நான் பண்ணலையே அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்கிறாங்க. நீங்கள் பண்ணதெல்லாம் தப்பு தான் அப்படின்னு ராதிகா சொல்கிறாங்க. ராதிகா கொஞ்சம் பேசாத, வா ராதிகா, தயவு செய்து வா ராதிகா அப்படின்னு சொல்லிட்டு கோபி கூப்பிடுறாரு. இங்கே பார், சும்மா என் பையன்கிட்ட கத்திக்கிட்டுலாம் இருக்காத, அவனை தேவையில்லாத கோவப்படுத்திக்கிட்டுலாம் இருக்காத போ அப்படின்னு சொல்கிறாங்க ராதிகா. அங்கேருந்து அப்படியே ராதிகாவை கோபி கூட்டிகிட்டு வராரு. ஐயோ கடவுளே வா, எதுவும் பேசாத, எங்கள் அம்மா வீட்டில் சண்டை போடாத அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போகிறாரு மேலே. கோபி தண்ணி எடுக்கலான்னு சொல்லிட்டு அப்படியே கீழே வராரு. அங்கே பாக்கியா எழில் ரெண்டு பேருமே இருக்காங்க. பயங்கரமாக சிரிச்சிட்டு இருக்காங்க. என்ன என்ன எப்போ பார்த்தாலும் என்னை பார்த்து சிரிச்சிட்டே இருக்கீங்க, என்ன பண்ணிட்டாங்க, உங்கள் கேன்டீனில் ஆர்டர் பண்ணிட்டாங்க அதனால தானா, நான் ஒன்றும் வேணும்னு பண்ணலை, அம்மா தான் தெரியாமல் பண்ணிட்டாங்க, ரொம்ப சிரிக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு கோபி சொல்லிட்டாரு. ஆமாம், உங்களுக்கு ஒரு கஷ்டம்னும் போது அம்மா தானே சாப்பாடெல்லாம் சமைச்சு கொடுத்தாங்க, எவ்வளோ பெரிய விஷயம் பண்ணியிருக்காங்க, எப்போவுமே அம்மாவை தப்பாக தானே பேசிகிட்டு இருப்பீங்க அப்படின்னு எழுதி சொல்லிட்டாரு. இப்போ என்ன பண்ணணும், வணக்கம், குட் மார்னிங், thanks, நன்றி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே பண்ணிகிட்டு இருக்காரு. அதை பார்த்து பாக்கியா பயங்கரமாக சிரிச்சிட்ருக்காங்க. இல்லை சார், அதுக்காக இல்லை, எனக்கு இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, அதனால தான் நான் சிரிச்சிட்ருக்கேன். இன்றைக்கி நான் போய் நல்லா தூங்க போகிறேன். ஏன்னா நிறைய பேர் நான்லாம் வேஸ்ட்டுன்னு சொல்லியிருக்காங்க, கடைசியில் அவங்களே என்கிட்ட ஹெல்ப் கேட்டிருக்காங்க, அதனால் எனக்கு ரொம்ப வளர்ந்துருக்கேன், நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, நான் போய் நல்லா சந்தோஷமாக தூங்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா அங்கேருந்து போகிறாங்க. ஐயோ கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு கோபி அப்படியே ஒரு மாதிரி ஃபீல் பண்ணுறாரு. நல்லா கேட்டுக்கோங்க, இன்னைக்கு உங்களோட தூக்கம் போச்சா, எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து எழில் போகிறாரு. இவங்க ரெண்டு பேருக்கு வேலையே இல்லை, எவ்வளோ அவமானப்படுத்துகிறாங்க, அப்பா பாப்பா பாப்பா, ஒரு வேளை சாப்பாடு வாங்குறதுக்கா இப்படி பண்ணுறாங்க, கோபி உனக்கு இதெல்லாம் தேவைடா தேவை அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக அவரே பேசிகிட்டு